வணக்கம், இது IBC தமிழின் InraiyaAthirvu. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். குறிப்பாக செம்மணி விவகாரம், அதே போல வெள்ளைவான்கள் திருகோணமலை கடற்படை முகாமில் சுதந்திரமாக நடமாடியமை தொடர்பாகவும், அதே நேரத்தில் அருண் ஹேமச்சந்திராவுக்கும் புலிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்ற விடயங்கள் தொடர்பாக இப்படியெல்லாம் நிறைய விடயங்கள் தொடர்பாக பேச போகிறோம். இன்றைய நாளும் InraiyaAthirவினூடாக இந்த விடயங்கள் நிறையவே பேசப்பட இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எதிர்வரக்கூடிய 14ஆம் தேதி திறந்த மன்றிலே செம்மணி வழக்கு விசாரிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி விவகாரம் பல்வேறு அதிர்ச்சிகளையும் மர்மங்களையும் தாங்கியதாக இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பல சான்று பொருட்கள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த வழக்கு எதிர்வருகின்ற 14ஆம் தேதி திறந்த மன்றிலே யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நேற்று முன்தினமும் அதற்கு முன்பு முந்தைய தினமும் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஸ்கேன் பரிசோதனைகள், அதாவது ஆழ ஊடுருவி நிலத்தின் கீழ் இருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக ஆழ ஆராய்கின்ற அந்த ஸ்கேன் பரிசோதனையினுடைய அறிக்கைகளும் எதிர்வருகின்ற 14ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் செம்மணியில் தொடர்ச்சியாக மனதங்களை உருக்குகின்ற ரணங்களினுடைய வீரியங்களை வெளிப்படுத்தக்கூடிய சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நேற்றைய நாளிலே சிசு ஒன்றினுடைய உடற்கூறு அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லக்கூடிய வேண்டுமாக இருந்தால் பச்சிளம் குழந்தை ஒன்றினுடைய பலவீனமான எலும்பு தொகுதி உடைந்துவிடக்கூடாது என்பதற்காக அங்கிருக்கக்கூடிய மண்கூறுகளோடு சேர்த்து கட்டி அப்படி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது பார்ப்பவர்களுடைய மனங்களை ரணங்களாக்குகிறது என்று சொன்னால் படுபாவைகள் இவர்கள் எப்படி இதிலே புதைத்தார்கள் என்ற கேள்வியை மக்கள் எழுப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பச்சிளம் குழந்தை, அந்த பிஞ்சு குழந்தையினுடைய 2 அடி கூட வளர முடியாத குழந்தையும் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறது செம்மணியில் என்ற உருக்கமான செய்தியை சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் காலில் செருப்பு, இடுப்பில் தாயத்து போன்றவற்றோடு அந்த உடலம் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டு நேற்று அது அகலப்பட்டிருக்கிறது. காலிலே செருப்பு அணிந்திருக்கிறது, அதே போல இடுப்பிலே தாயத்து இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்படியான ரணங்களும் சாட்சிய பொருட்களும் சான்று பொருட்களும் இருக்கக்கூடிய வெளிப்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம். அது மாத்திரமில்லாமல் காசு, செருப்பு, அதே போல தாயத்து போன்றவை சான்று பொருட்களாக மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்திலே மக்களுடைய பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது, மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்பதற்காக அதிலேயும் மக்கள் அடையாளம் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அடையாளம் காட்டியதாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இந்த ஸ்கேனரினுடைய முடிவுகள் வருகிற போது இன்னும் அதிர்ச்சிகரமான முடிவுகள் இங்கிருந்து வெளிப்படலாம் என்று நம்பப்படுகிறது. ஆக இப்போது 147 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றிலே 133 மனித எலும்புக்கூடுகள் அகழப்பட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் செம்மணியிலே மனித அவலம் எந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது என்பதில். உண்மையாகவே சோமரத்ன ராஜபக்ச சொன்னது போல 600 500 தொடக்கம் 600 வரையான மனித எண்புக்கூடுகள் இருக்க போகிறதா, அல்லது அதை தாண்டி இன்னும் அதிகளவான மனித எண்புக்கூடுகள் இருக்க போகிறதா என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த பிரதேசம் இராணுவத்தினுடைய அரண்கள் இருந்த பிரதேசமாக, இராணுவ முகாம் இருந்த பிரதேசமாக இருக்கின்றபடியால் அங்கே புதைக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை தொடர்பாக சரியான கூற்றுக்களை சொல்ல முடியாது என்று சொல்லப்படுகிறது. அதே போல இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லிக் கொள்ளலாம். செம்மணியினுடைய அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்தோடு இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்காலிகமாக எதிர்வரக்கூடிய 22ஆம் தேதி மீளவும் இது ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஆக மீளவும் இந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படுகிற போது அதிலே மேலதிகமான உடற்கூறுகள் கண்டெடுக்கப்படுமாக இருந்தால் இது மிகப்பெரிய ஒரு மனித புதைகுழியாக அடையாளப்படுத்தப்படுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. ஆகவே ஆயிரக்கணக்கிலே மக்கள் கொன்று புதைக்கப்பட்ட அநியாயங்களினுடைய அக்கிரமங்களினுடைய உச்சமான ஒரு நிலப்பகுதியாக இந்த செம்மணி வெளிப்பட போகிறதா என்ற கேள்வி எல்லோருடைய மனங்களிலும் இருந்து கொண்டே இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். அதே நேரத்திலே ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் தமிழ் தரப்புக்கு வழங்கியிருக்கக்கூடிய பதில் கடிதத்திலே சொல்லியிருக்கிறார், மனித புதைகுழிகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தான் செம்மணிக்கு வருகை தந்தது, இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டது, இந்த தடயங்களை பார்த்தது எல்லாம் ஒரு உணர்வுபூர்வமான விடயம். ஆகவே இந்த விவகாரத்தில் நான் முழுமையாக கவனம் செலுத்துவேன், உங்களுடைய மனங்களிலே இருக்கக்கூடிய வலிகளுக்கு தீர்வாக என்னுடைய அறிக்கை இருக்கும் என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இந்த விடயமும் ஒரு பேசுபொருளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இப்படியாக செம்மணியிலே கொன்று புதைத்தவர்கள் இராணுவம், இவர்களால் கொல்லப்பட்டது ஆக இராணுவ தரப்பிலே இருக்கக்கூடியவர்களே சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரம் சம்பூரிலே மனித புதைகுழி அடையாளம் காணப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இதுவரை 3 மனித எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இதுவும் ஒரு மனித புதைகுழியாக இருக்கலாம் என்ற நோக்கிலே அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்காக மூதூர் நீதவான் நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறது. ஆனால் இதிலே விசேடமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயம் என்ன என்று சொன்னால், இந்த நாடு முழுவதிலுமே கொல்லப்பட்டார்கள் தமிழ் மக்கள் என்று சொல்லுகிற போது அவர்களை கொன்று புதைத்தது இராணுவம் என்று சொல்லி ஒரு கருத்து இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அத்தனை விடயங்களிலும் முஸ்லிம் ஊர்காவற்படை, அதே போல கிழக்கிலே இவர்களுடைய செயற்பாடு தொடர்ச்சியாக இருந்தது. அதே போல இராணுவத்தினுடையதும் இராணுவ புலனாய்வு பிரிவினுடைய நகர்வுகளும் இருந்ததாக சொல்லப்படக்கூடிய நிலையில், ஆனால் இந்த விடயத்திலே ஒரு விசித்திரமான சம்பவம் என்ன என்று குறிப்பிட்டால், இந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்காக பணிக்கப்பட்டிருப்பது ஸ்ரீலங்காவினுடைய கிழக்கு மாகாண இராணுவ கட்டளை அதிகாரியினுடைய பணிப்பின் பேரில் அவருடைய தொழில்நுட்ப வல்லுநர்களால் இந்த அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்று சொல்லி அந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக இங்கு எல்லாம் கொன்று புதைத்தவர்கள் இப்போது அவர்களே அடையாளம் காண வேண்டும், அவர்களை அகழ்வு பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது எந்த அளவுக்கு பொருத்தமான விடயம் என்று தெரியவில்லை. இந்த விவகாரத்தில் இருக்கக்கூடிய மர்மங்கள் எப்படி விலகும் என்ற கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்திலே நாட்டை உலுக்கி இருக்கக்கூடிய விடயம் உங்களுக்கு தெரியும், திருகோணமலையில் இருக்கக்கூடிய கன்சைட் வதை முகாம்கள், இவை தொடர்பாக நாங்கள் கடந்த காலங்களில் பேசியிருக்கிறோம். குறிப்பாக இந்த கன்சைட் வதை முகாம்களிலே 100க்கும் அதிகமானவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய விடயம். குறிப்பாக ஒவ்வொரு 3 முகாம்கள் இருந்தது, 3 சித்திரவதை கூடங்கள் இருந்தது. அதற்குள்ளே பல சித்திரவதைகள் இடம்பெற்றது, பாலியல் துன்புறுத்தல்கள் இடம்பெற்றது, குழந்தைகள் சிறுவர்கள் என்று சொல்லி பாராமல் துன்புறுத்தல்கள் இடம்பெற்றதாக சொல்லப்பட்டது. அங்கு இருக்கக்கூடிய சுவர்கள் எங்கும் இரத்த கரைகள் இருப்பதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது. இந்த விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நிசாந்த உலுகேதென்னவினுடைய காலப்பகுதியில் குறிப்பாக அவர் 2010ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடக்கம் 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் அந்த பிரதேசத்தினுடைய இலங்கையினுடைய புலனாய்வு கடற்படை புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பதிகாரியாக செயற்பட்டிருந்தார். இவருடைய காலப்பகுதியிலே அங்கு வெள்ளை வேன்கள் மிகச் சுதந்திரமாக நடமாடியதாக, இலக்க தகடுகளற்ற வெள்ளை வேன்கள் மிகச் சுதந்திரமாக நடமாடியதாக ITJP என்று சொல்லக்கூடிய சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டம் தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆக வடக்கு கிழக்கிலே இளைஞர்களை கடத்தி காணாமலாக்கி இவர்களை அங்கே கொண்டு சென்று சித்திரவதைப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. வெள்ளை வேன்கள் என்பது, வெள்ளை வேன் கலாச்சாரம் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ் இளைஞர்கள் பயந்து நடுங்கிய ஒரு காலப்பகுதியினுடைய மிக முக்கியமான அடையாளம் இந்த தலையாட்டிகள் என்று சொல்லப்படுபவர்கள் வெள்ளை வேன்கள். இவற்றின் மூலமாக தமிழ் மக்களுக்கு, அதாவது தமிழ் இளைஞர்கள் ஜோதிகளுக்கு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டது. வெள்ளை வேன்கள் தொடர்ச்சியாக கடத்தல்களில் ஈடுபட்டது. வடக்கிலும் கிழக்கிலும் இதனுடைய அட்டகாசம் அதிகமாக இருந்தது. இந்த வெள்ளை வேன்கள் இந்த திருகோணமலையில் இருக்கக்கூடிய கோட்டா முகாம் என்று சொல்லக்கூடிய அந்த கன்சைட் வதை முகாம்களை நோக்கி மிக சுதந்திரமாக நடமாடியதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நிசாந்த உலகேதென்ன ஒரு விடயத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அது சட்டவிரோதமானது, மனிதர்களை தடுத்து வைப்பதற்கான சட்டவிதமான எந்த விதமான அனுமதியும் இல்லாத அல்லது ஒரு மனிதரை தடுத்து வைக்கக்கூடிய எந்த விதமான சாத்தியங்களும் இல்லாத இடத்திலே நாங்கள் தடுத்து வைத்திருந்தோம் என்ற விடயத்தை நிசாந்த உலுகேதென்ன ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆக இந்த விவகாரம் ஒரு மிகப்பெரிய மனித படுகொலைகள் அல்லது மனித சித்திரவதைகளினுடைய மிக உச்சம் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஸ்ரீலங்காவிலே தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட அநீதிகளினுடைய அங்கங்கள் ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் அதனுடைய மிகச்சிறந்த ஆதாரங்களாக செம்மணியை தொடர்ந்து இப்போது இந்த கோட்டா முகாமினுடைய சித்திரவதை கூடங்கள் தொடர்பான விவரங்கள் இதையெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இராணுவ தளபதிகள் வாக்குமூலங்களை கொடுக்கிறார்கள், அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள், நாங்கள் இந்த விடயங்களை செய்தோம், ஆனால் எங்களுக்கு கட்டளையிடுகின்றவர்கள் இருந்தார்கள், அந்த கட்டளையிடுகிறவர்களுடைய கட்டளைகளின் பெயரிலே நாங்கள் இதனை செய்திருக்கிறோம், செய்து முடித்திருக்கிறோம் என்ற விடயங்கள் சொல்லப்படுகிறது. உதாரணமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த திருகோணமலையில் இருக்கக்கூடிய கோட்டாவதை முகாமினுடைய கன்சைட் பகுதியிலே ஒரு வாரத்திற்கு 4 தடவைகள் இவர்கள் சித்திரவதைக்கு உட்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படியான நிலைமைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மனிதர்கள், குறிப்பாக ஈழத்தமிழர்கள் மிக மோசமாக மனித வேட்டைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு காலப்பகுதியை கடந்து நாங்கள் வந்திருக்கிறோம். அதனுடைய அநியாயங்கள் இப்போது வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். ஆக இது தொடர்பாக பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நீதிகள் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே மக்கள் குறியாக இருக்கிறார்கள். ஆகவே மக்களுடைய எதிர்பார்ப்புகளை இந்த அரசு நிறைவேற்றுமா? அதாவது கைது செய்யப்படுகின்றவர்கள், விசாரிக்கப்படுகின்றவர்கள் தண்டனைகளை நோக்கி அழைத்துச் செல்லப்படுவார்களா? இந்த கேள்விகள் எழாமல் இல்லை. ஆக இதனுடைய முடிவுகள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கப்பட வேண்டும். கொல்லப்பட்டவர்கள், சித்திரவதை செய்யப்பட்டவர்கள், கொன்று புதைக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவருக்குமான நீதி என்பதும் அவசியமானது என்ற விடயத்தையும் இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்திக் கொள்ளலாம். அதே போல இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் சோமரத்ன ராஜபக்சவிற்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவருக்கான பாதுகாப்பை அரசு பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவருடைய சகோதரி ரோஹிணி ராஜபக்ச இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். குறிப்பாக வெலிக்கடை சிறையிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சோமரத்ன ராஜபக்ச சர்வதேச விசாரணை ஒன்றுக்கு சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயார் என்ற விடயத்தை குறிப்பிட்டதாக அவருடைய மனைவி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் மீதான பார்வையும் அவர் தொடர்பான பேசுபொருளும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்திலே சோமரத்ன ராஜபக்சவுக்கு எதிராக இப்படியான நகர்வுகள் இடம்பெறலாம் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக தமிழர் தரப்பினுடைய மிகப்பெரிய ஒரு சாட்சியமாக சோமரத்ன ராஜபக்ச இருப்பார். ஆகவே அவருக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசினுடைய கடமை. அதே போல இதனை கண்காணிப்பது தமிழ் அரசியல் தரப்புகளுடைய மிக முக்கியமான கடமையாக இருக்கிறது. செம்மணியில் கொன்று புதைக்கப்பட்ட தமிழ் மக்களினுடைய அப்பாவி உயிர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற படத்திலே மிக முக்கியமான சாட்சியம் சோமரத்ன ராஜபக்ச. ஆகவே அவரை நாங்கள் எந்த அளவுக்கு காக்கப் போகிறோம், எந்த அளவுக்கு பாதுகாக்கப் போகிறோம் என்பதிலேதான் இந்த நீதி பொறிமுறையை கொண்டு நகர்த்துவதிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே ஐநாவுக்கு சரியான செய்தியை சரியான நேரத்தில் நாங்கள் சொல்லுவோம் என்று சொல்லி சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். அதாவது இந்த கடித விவகாரம் குறிப்பாக தமிழ் தேசிய பேரவை அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்திலே தமிழரசு கட்சி உடன்படவில்லை, அவர்கள் கையொப்பமிடவில்லை. ஆனால் அந்த கடிதத்திற்கு ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணையாளரிடமிருந்து பதில் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழரசு கட்சியினுடைய செல்வாக்கு சரிந்து போகிறதா அல்லது மக்களிடையே தவறான ஒரு அபிப்பிராயம் ஏற்படுகிறதா என்ற நிலையில் கிளிநொச்சியில் வைத்து சரியான நேரத்தில் சரியான விதங்களிலே இந்த விடயங்களை சொல்லுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த விவகாரங்களிலே இந்த பேச்சை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் அவர் எதை சரியாக சொல்லப் போகிறார் என்ற ஒரு கேள்வியை ஏற்படுத்துகின்ற வகையில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தேசபந்து தென்னக்கோன் பதவி நீக்கப்பட்டது ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்று சொல்லியும் 20 வருடங்களாக செயலிலே இருக்காத ஒரு திட்டம் அரசியல் யாப்பினுடைய விசேட சரத்து இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் 17வது அரசியலமைப்பு திருத்தத்தின் பின்பதாக 2000 ஆண்டு கால பகுதியிலே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய 17வது அரசியலமைப்பு திருத்தத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய இந்த சட்ட அனுமதியை இப்போதுதான் இயங்கு நிலையில் இல்லாமல் இருந்து இப்போதுதான் பயன்படுத்தி இருப்பதாகவும் இது வரவேற்கத்தக்க செய்தி என்றும் சொல்லியிருக்கிறார். ஆக சர்வதேசத்திற்கு ஒரு செய்தியை சொல்லப் போகிறேன் என்ற சுமந்திரன் ஸ்ரீலங்கா அரசு நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த பதவி பறிப்பு நிகழ்வை மிகச் சரியாக புகழ்ந்திருக்கிறார். ஆக அவர்கள் நன்றாக செயல்படுகிறார்கள், அவர்கள் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுப்பார்கள் என்ற விதத்திலே அர்த்தம் பட இவர் தன்னுடைய கருத்துக்களை செய்திகளை சொல்ல போகிறாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 2015 தொடக்கம் 19ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நல்லாட்சி என்று சொல்லி தங்களை அழைத்த அரசினுடைய காலப்பகுதியில் ஒரு நிழல் பிரதமராக ரணில் விக்ரமசிங்கவினுடைய மிக நெருங்கிய நண்பராக செயற்பட்டவர் சுமந்திரன். அவர்களுடைய காலப்பகுதியிலே தான் இந்த நான் முன்னமே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ITJPயினுடைய அறிக்கைகள் வெளியானது. கோத்தா முகாம் தொடர்பாக அங்கே வதை முகாமில் இருந்தவர்களுடைய சாட்சியங்கள். ஆனால் இவற்றை எதையுமே பொருட்படுத்தாத, பேசாத, இன்று வரை மௌனமாக இருந்திருக்கக்கூடிய சுமந்திரன் போன்றவர்கள் இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெறதாக சொல்லப்படுகின்ற இன அழிப்புக்கு போதிய சாட்சியங்கள், ஆதாரங்கள் இல்லை என்று சொல்லியிருந்தார். இப்போது சாட்சியங்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் தான் சரியான முறையில் சொல்லுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விவகாரம் எந்த அளவுக்கு மாறப்போகிறது, எந்த அளவில் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தப் போகிறது என்ற கேள்விகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தையும் நான் மிக தெளிவாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். அருண் ஹேமச்சந்திரா இலங்கையினுடைய பிரதி வெளிவிவகார அமைச்சர். இவருக்கு எதிராக விமல் வீரவன்ச மிகப்பெரிய இனவாத கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் விடுதலை புலிகளோடு தொடர்புபட்டவர் என்று சொல்லியும், விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர் என்று சொல்லியும், அவர் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரச்சார கூட்டத்திற்கு சென்று அங்கே விடுதலை புலிகளினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு சிலை அமைத்து தருவதாகவும், விடுதலை புலிகளை ஒத்த அவர்களுடைய பாடல்களை ஒத்த பாடல்களை ஒலிபரப்பியதாகவும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் மைத்ரி ரணில் அரசாங்க கால பகுதியிலே வெளியிலே தான் விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர்கள் இருந்தார்கள், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்தது. ஆனால் இப்போதைய அரசினுடைய காலப்பகுதியிலே ஆட்சிக்குள்ளேயே அமைச்சரவைக்குள்ளேயே ஒரு விடுதலை புலிகளினுடைய ஆதரவாளர் இருப்பதாக அருண் ஹேமச்சந்திராவை நோக்கி இவருடைய இந்த விரல்கள் நீண்டிருக்கிறது. இந்த விடயத்தில் ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ள வேண்டும். இதுபோலதான் லக்ஷ்மண் கதிர்காமர் இருந்தார். சந்திரிகாவினுடைய காலப்பகுதியில் வெளிவிவகார அமைச்சராக செயல்பட்டார். தமிழர் தரப்பினுடைய நியாயங்களை மறைப்பதில் இருந்து சிங்கள அரசை காப்பாற்றுவதிலும் சிங்கள அரசினுடைய குரலாக செயற்படுவதிலும் அவர் மிக தெளிவாக இருந்தார். தமிழர்கள் ஒடுக்கப்பட்ட காலப்பகுதியில் தமிழர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த அநீதிகள் உச்சம் பெற்றிருந்த காலப்பகுதியில், தமிழ் மக்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் அரசினுடைய முகமாக ஒரு தமிழர் பேசினார். ஆகவே சர்வதேசம் சில விடயங்களை ஏற்றுக்கொண்டது. தமிழ் மக்களுக்கு இந்த இடங்களிலே பிரச்சனை இல்லை, இது விடுதலை புலிகளுடைய பிரச்சனை என்ற மாதிரியான ஒரு கருத்தியலையும் எடுகோளையும் ஏற்படுத்துவதற்காக லக்ஷ்மண் கதிர்காமர் பயன்படுத்தப்பட்டார். குறிப்பாக இனத்தினுடைய கோடாரை காம்புகள் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அதே போலவே இப்போது அருண் ஹேமச்சந்திரா பிரதி வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டு சகல வெளிநாட்டு பயணங்களுக்கும் இவர் அனுப்பப்படுகிறார். அதே போலதான் ஐநாவினுடைய கூட்டத்தொடருக்கும் இவர் அனுப்பப்பட போகிறார். ஆகவே தமிழர் சார்ந்த பிரச்சனைகளை தமிழர்கள் குற்றம் சாட்டுகின்ற ஒரு அரசினுடைய சார்பாக ஒரு தமிழருடைய முகம் வெளிப்படுகிறது என்கிற போது அது அரசுக்கு சாதகமாக இருக்கும் என்ற நிலைப்பாட்டிலே அரசு இவரை பிரதி வெளிவிவகார அமைச்சராக நியமித்தது. ஆனால் இந்த இடத்திலே ஒரு தமிழர் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத தென்னிலங்கையினுடைய கடுமையான சிங்கள இனவாத முகமாக இருக்கக்கூடிய விமல் வீரவன்ச இப்படியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவர் விடுதலை புலிகளோடு தொடர்புபட்டவர் என்று சொல்லி. ஆனால் அருண் ஹேமச்சந்திரா மிக தீவிரமான JVPயினுடைய விசுவாசி, அவர்களுடைய நீண்டகால செயற்பாட்டாளர், அவர்களோட தொடர்ச்சியாக செயற்பட்டு வந்தவர். அவருடைய குடும்ப பின்னணியிலும் கூட அவர்கள் எப்படியாக இருந்திருக்கிறார்கள், இந்த போராட்ட காலத்திலே அவர்களுடைய சம்பந்தம் எப்படி இருந்திருக்கிறது, இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்படியான ஒரு இன வன்முறை அல்லது இன காழ்ப்புணர்வை விமல் வீரவன்ச வெளிப்படுத்தி இருப்பது அருண் ஹேமச்சந்திரா போன்றவர்களுடைய அந்த அரசு ஆதரவு நிலைப்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறதா என்று கேட்டால் இல்லை, அவர்கள் மிக தெளிவாக இருப்பார்கள். ஆக இந்த விவகாரங்கள் எல்லாம் இப்போது பேசப்பட வேண்டிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இனி வரக்கூடிய காலப்பகுதியில் இவை தொடர்பாக விரிவாக நாங்கள் பார்க்க காத்திருக்கிறோம். நிறைய உறவுகளை நாளை மற்றும் ஒரு InraiyaAthirவினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.